Mind Care International வழங்கும் மற்றொரு உளவியல் கேள்வி பதில் வீடியோ மூலம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய கேள்வி நிறைய ஆசிரியர்களிடமிருந்து வந்த கேள்வி. அதாவது வகுப்பில் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாகவும் ஃபோக்கஸ் குறைவாகவும் கிளாஸை எப்போவுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளுக்கு டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? எனக்கு தெரியும், இந்த மாதிரி பிரச்சனைகளை இன்று நிறைய டீச்சர்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோவில் இவங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஐந்து Practical & Empathetic Guidelines-ஐ பற்றி பார்ப்போம். நீங்கள் ஆசிரியர்களாக இருந்தால் உங்கள் வகுப்பறையிலையும் இந்த கைட்லைன்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முதலாவது, அண்டர்ஸ்டாண்ட் the root cause. முதல்ல குறிப்பிட்ட பிள்ளைனது பிஹேவியரை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். மேபி இவங்க சம்டைம் ஏடிஹெச்டினாலோ ஆங்ஸைட்டினாலோ சென்சரி ஓவர்லோடினாலோ பாதிக்கப்பட்டிருக்கலாம். It is not always just naughty. இவங்க வேண்டுமென்று இவற்றை செய்கிறாங்கன்னு இல்லை. Sometime it is their way of saying help me. So அதை நாம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது, structure and routine. Hyper and unfocus பிள்ளைகளுக்கு தேவை predictability, visual schedule, simple rules, consistent routine. இவற்றை தொடர்ந்து அன்பாகவும் பொறுமையாகவும் வழங்குவதால் அவங்கள தடுமாற்றம் குறையும். அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாததால் தான் அந்த ஆங்ஸைட்டி உருவாகுது. அதனால் ஆங்ஸைட்டி குறையும், அவங்க காம் ஆகுவாங்க. அவங்க பிஹேவியரில் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் அவதானிக்கலாம். மூணாவது, movement breaks and flexible seating. பசங்க ரொம்ப ஹைப்பராக இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். ஸோ அவங்க எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுற வழி வேணும் அவங்களுக்கு. ஸோ அவங்கள உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் பண்ணி ஒர்க் பண்ண சொல்லுங்கள். சின்ன சின்ன பிரேக்ஸ் கொடுங்க. போர்டை க்ளீன் பண்ண சொல்லுங்கள், புக்கை கேரி பண்ண சொல்லுங்கள். அந்த மாதிரி சின்ன ஒர்க்ஸ் கொடுக்கறது மூலம் அவங்க எனர்ஜியை பாசிட்டிவ் ஆக்ஷனாக கன்வெர்ட் பண்ணுங்க. அடுத்து நான்காவது, பாசிட்டிவ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட். குட் பிஹேவியரை ஸ்பாட் பண்ணுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஸ்டாப் டிஸ்டர்பிங், don't, வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு பதிலாக இப்படி நீங்கள் நான் சொல்கிறத கேட்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படி இந்த மாதிரியான வேர்ட்ஸில் வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கள். இந்த வார்த்தைகள் பொய்யானதாக இல்லாமல் உண்மையானதாகவே அவங்கள புரிஞ்சுக்கிட்டு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அடுத்து balance the needs of the class. கண்டிப்பாக இவங்களை மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறப்போ மற்ற பிள்ளைகளுக்கு வேறு ஏதாவது இண்டிபெண்டான ஆக்டிவிட்டியெல்லாம் கொடுங்க. குரூப் ஒர்க், படி சிஸ்டமை கட்டாயம் யூஸ் பண்ணுங்கள். இவங்களுக்கும் சப்போர்ட் தேவை. உண்மையிலேயே நான் சொல்ல போனேன்டா, இந்த மாதிரியான பிள்ளைகள் மனதளவுலையும் மைண்ட் ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. நமது சப்போர்ட் கண்டிப்பாக இவங்களை நன்றாக பெர்ஃபார்ம் பண்ண வச்சிடும். Let's teach with patience, not punishment. Discipline with heart. இது போன்ற மேலதிக கைட்லைன்ஸுக்கு கண்டிப்பாக மைண்ட் கேர் இன்டர்நேஷ்னலை கண்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி.